நெய்வேலியில் தேசிய மின்சக்தி பயிற்சி மையத்தில் தமிழ்நாடு அரசின் தொழிற்பயிற்சி மைய இளநிலை தொழில் பயிற்றுனர் பயிற்சி முகாம் தொடக்க விழா நடைபெற்றது. தேசிய மின்சக்தி பயிற்சி மையமும் தமிழ்நாடு அரசின் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி மையமும் இணைந்தும் அரசு தொழிற்பயிற்சி மைய இளநிலை தொழிற்பயிற்றுநர்களுக்கான ஒரு வார கால பயிற்சி முகாமை நடத்துகின்றன. இப்பயிற்சியின் தொடக்க விழா நெய்வேலி தேசிய மின்சக்தி பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. நெய்வேலி தேசிய மின்சக்தி பயிற்சி மையத்தின் முதன்மை இயக்குனர் முனைவர் எஸ். செல்வம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற தொடக்க விழாவில் NLC India நிறுவனத்தின் கற்றல் மற்றும் வளர்ச்சி மையத்தின் துணை பொது மேலாளர் பாண்டியன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பின்னர் நிகழ்ச்சியில் அவர் பேசுகையில், இந்திய அரசு நிறுவனமான தேசிய மின்சக்தி பயிற்சி மையம் அரசு பொதுத்துறை தனியார் நிறுவன மின் பொறியாளர்களுக்கான பயிற்சி முகாம்களை நடத்தி வருகிறது. அதன்படி தமிழ்நாடு அரசின் பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு மையத்துடன் இணைந்து அரசு தொழிற்பயிற்சி மையங்களில் பணியாற்றும் இளநிலை தொழில் பயிற்றுநர்களுக்கான ஒரு வார கால பயிற்சி முகாமை நடத்துகின்றனர். பயிற்சி முகாமில் தமிழ்நாடு முழுவதுமிருந்து தேர்வு செய்யப்பட்டு அரசு தொழிற்பயிற்சி மைய இளநிலை தொழிற் பயிற்றுநர்கள் 20 திறன் மேம்பாட்டு பயிற்சியினை பெறுகின்றனர் என தெரிவித்தார். விழாவில் மின்சக்தி பயிற்சி மைய துணை இயக்குனர் ஆர். ராமர், துணை இயக்குனர் முனைவர் கே. வெற்றிவேல், தேசிய மின்சக்தி பயிற்சி மைய அலுவலர்கள், நெய்வேலி நிலக்கரி நிறுவன அலுவலர்கள், மின் உற்பத்தி பிரிவு அதிகாரிகள், தமிழ்நாடு அரசின் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.